சிவனேசதுரை சந்திரகாந்தன் என அறியப்படுகின்ற பிள்ளையானவர்களால் தற்போது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பெரும் சிக்கலில் மாட்டியிருக்கிறார். அவர் மட்டுமல்ல, ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றிய மிக முக்கியமான நபரும் தற்போது பெரும் சிக்கலில் மாட்டியிருக்கிறார். இதற்குரிய காரணங்கள் என்ன? பிள்ளையானை கைது செய்தது சிங்கள தலைமைகளை காப்பாற்றுவதற்காக, அதாவது இந்த ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புடைய முன்னை நாள் பெரும் தலைவர்கள், பெரும் புள்ளிகளாக இருந்தவர்களை காப்பாற்றுவதற்காகவே அனுர தரப்பு பிள்ளையானை கைது செய்துள்ளது என்பதான மிக முக்கியமான ஒரு விடயம் கசிந்திருக்கிறது. இதற்குரிய காரணங்கள் என்ன என்பது தொடர்பாக ஆராய்வதாகவே இந்த காணொளி அமையவிருக்கின்றது. எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வாரீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு. இலங்கையில் பேசுபொருளாக மாறியிருக்கக்கூடிய விடயம்தான் இந்த ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் தற்போது இந்த அனுர அரசாங்கத்தில் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதன்படி சிவனேசதுரை சந்திரகாந்தன் என அறியப்படுகின்ற முன்னாள் அமைச்சராக இருந்த பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவருடைய கைதின் பின்னராக சில கைது சம்பவங்கள், புதிதாக சிலரும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதன்படி அவருடைய கைதின் பின்னதாக தொடர்ச்சியாக பல்வேறு முன்னைய அரசாங்கங்களில் இருந்த பெரும் புள்ளிகளுக்கு பெரும் தலையீடியாக மாறியிருக்கின்றது என்பது தொடர்பாகவும் பல்வேறு செய்திகளும் விமர்சனங்களும் கருத்துக்களும் வெளியாகி கொண்டே இருக்கின்றதை நாம் தொடர்ச்சியாக இந்த ஊடகங்கள் வாயிலாக காண முடிகின்றது. அதன்படி பிள்ளையானினுடைய இந்த கைதின் நிமித்தமாக தற்போது ரணில் விக்ரமசிங்கவினுடைய தலைமை பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த மிக முக்கியமான நபருக்கு உடனடியாக இடமாற்றம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்குரிய காரணங்கள் தொடர்பிலும் தற்போது மிக முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதாவது முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய பிரதான தலைமை பாதுகாப்பு அதிகாரியாக செயற்பட்டவர், அதாவது இருபத்தி மூன்று ஆண்டுகளாக பிரதான தலைமை பாதுகாப்பு அதிகாரியாக செயற்பட்ட அசோக ஆரியவன்ச அவர்கள் உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் இடமாற்றம் செய்யப்பட்டமைக்கான காரணம் குறித்து சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி ஒருவர் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு மிக முக்கியமான செய்தி ஒன்றினை வெளியிட்டிருக்கிறார். அதன்படி சிறையில் இருக்கக்கூடிய பிள்ளையானவர்களை தொடர்பு கொள்ள முயற்சித்தமையே இதற்குரிய காரணம் என்பதாக ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதன் பின்னராக இடம்பெற்ற விசாரணைகளின் பின்னராக சிறையில் இருக்கக்கூடிய பிள்ளையானவர்களுடன் தொடர்பினை மேற்கொள்வதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் விரும்பியதாகவும், எனவே அது தொடர்பில் அவருக்கான ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா என்பது தொடர்பில் குறித்த அசோக ஆரியவன்ஸ், அதாவது ஏற்கனவே கூறிய கூறியதைப் போல ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய பிரதான தலைமை பாதுகாப்பு அதிகாரியை செயற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நபர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரி ஒருவருக்கு தொடர்பினை மேற்கொண்டு இந்த விடயம் தொடர்பில் பேசியிருப்பதுதான் இவரினுடைய இந்த இடமாற்றத்திற்கான உடனடி காரணம் என்பதாக சற்று முன்னர் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த சம்பவம் தற்போது குறித்த நபருக்கான இடமாற்றத்தை ஏற்படுத்தி இருப்பதுடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கும் பெரும் தலையீடியான விடயமாக மாறியிருக்கின்றது. ஏனெனில் ஏன் இவ்வாறு பிள்ளையானவர்களுடன் அவசரப்பட்டு தொடர்புகளை மேற்கொள்வதற்கு இவர் முனைகின்றார் என்பது தொடர்பில் பல கேள்விகளை எழுப்பியிருக்கின்ற நிலைமையில் மீண்டும் சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அடுத்ததாக பிள்ளையானவர்கள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்களுடைய அவர்களை காணாமலாக்கி அதே நேரம் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் அடிப்படையில் தான் பிள்ளையானவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் இந்த ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலும் அவர் மீதான சந்தேகத்தின் அடிப்படையில் தொடர்ச்சியாக பல விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் பிள்ளையானவர்கள் கைது செய்யப்பட்ட நடவடிக்கையானது அனுர அரசாங்கத்துக்கு பெரும் சாதகமான பெரும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு விடயமாக அனைவராலும் அனைத்து தரப்பாலும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற நிலைமையில் தற்போது மிக முக்கியமான ஒரு கருத்தும் வெளியாகி இருக்கின்றது. அதாவது அனுர அரசாங்கம் பிள்ளையானை கைது செய்திருப்பது ஏற்கனவே இந்த ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புடைய பெரும் தலைகள் அல்லது முன்னைய அரசாங்கங்களிலிருந்த சிங்கள பெரும் தலைகளை காப்பாற்றுவதற்காகத்தான் இப்படியான ஒரு போலியான பிம்பத்தை தோற்றுவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பிள்ளையானவர்கள் கைது செய்யப்பட்டு அவர் மீதான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அனுர அரசாங்கம் காட்டி வருவதாக மிகப்பெரியதான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய உருத்திரகுமார் அவர்கள். இந்த விடயத்தினை லங்காஸ்ரீயின் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் போதாகவே இவர் சுட்டிக்காட்டியிருந்தமை மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இது தொடர்பில் அவர் மேலும் சில கருத்துக்களையும் முன்மொழிந்திருந்தார். அதன்படி சிங்கள பேரினவாதத்தின் நிலைப்பாட்டைத்தான் இன்று அனுரகுமார திசாநாயக்க கையில் எடுத்திருக்கிறார். கோட்டாபாய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் இலங்கை அரசாங்கம் நல்லாட்சி என்ற மாய மானை உலகிற்கு காட்டி கலப்பு பொறிமுறையொன்றை மேற்கொள்வோம் என வாக்குறுதியொன்றை ஐக்கிய நாடுகள் சபையில் கொடுத்துவிட்டு பின்பு ஒரு மாதத்திற்குள்ளேயே அவருடைய ஆட்சியாளர்கள் அப்படி ஒரு வாக்குறுதி அளிக்கவில்லை என தெரிவித்திருந்தனர். இதனை அடுத்து ஐந்து ஆண்டுகள் அதை பற்றி எவ்வித கருத்தும் தெரிவிக்காமல் ஆட்சியை கடத்திய நிலையில் அனுர அரசாங்கமும் தற்போது அதைத்தான் செய்து வருகின்றது. எனவே சிங்கள பேரினவாதத்தின் நிலைப்பாடு ஒருபொழுதும் மாறாது. இன்றும் பிள்ளையான் குறித்து சில நடவடிக்கைகளை எடுத்திருப்பதாக அனுர அரசு காட்டி வருகின்றார்கள். இதில் கவனிக்கப்பட வேண்டிய விடயமாக தமிழர்கள் பாதிக்கப்பட்டு அந்த பாதிப்பை ஏற்படுத்திய சிங்கள தலைமைகள் எவருக்கும் எதிராக தற்போது வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினுடைய தலைவர் என அறியப்படுகின்ற உருத்திரகுமார் அவர்கள் மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை இந்த ஊடறுப்பு நிகழ்ச்சியின் போது அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றமை மிக முக்கியமான விடயமாக தற்போது பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதேவேளை தங்கள் ஊழல் முகாமை மக்கள் நிராகரித்து விட்டார்கள் என்பதை கூட அறியாமல் தான் தற்போது வரை இந்த எதிர்க்கட்சிகள் பிள்ளையான் எனப்படுகின்றவரை தேசிய ஹீரோவாக காட்சிப்படுத்த முனைகின்றார்கள் என்பதாக குற்றச்சாட்டை இலங்கையினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதில் மேலும் அவர் தெரிவிக்கையில், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பாரம்பரிய கட்சிகளால் மக்கள் ஏற்கனவே நிராகரித்த ஊழல் நிறைந்த வீணான அரசியல் கலாச்சாரத்தை பாதுகாக்க முடியவில்லை. இதன் விளைவாக பலர் இப்போது சுயாதீன குழுக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் அதே பழைய முகங்கள்தான். இது பழைய மதுவை புதிய லேபிள்களுடன் புதிய போத்தல்களில் போடுவது போன்றது. இப்போது அவர்கள் புதிய பெயர்கள் மற்றும் சின்னங்களுடன் தங்களை மறுபெயரிட முயற்சிக்கின்றார்கள். எதிர்க்கட்சியின் எதிர்காலம் ஆபத்தில் இருப்பதால் தான் அவர்கள் இவ்வாறு போராடி வருகின்றார்கள் என்பதாக இன்றைய தினம் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் வெளிப்படையாக எதிர்க்கட்சிகளையும் அதே நேரம் முன்னாள் தலைமைகளையும் கிளி கிளி என்பதாக கிழித்து தள்ளியிருக்கிறார் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள். இவ்வாறாக இன்றைய தினம் மிக முக்கியமான செய்தி நிலைமைகள் தொடர்பாக இந்த காணொலியில் பார்த்திருந்தோம். இதே போல தொடர்ச்சியான அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும்னு சொல்லி சொன்னால் மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.